ஐயா, கிட்டத்தட்ட உங்ககிட்ட நான் 10 வருஷமா வேலை பாக்குறேன். ஆனா சம்பள பணத்தை ஏத்துனதே இல்ல. இந்த தடவையாவது கொஞ்சமாவது சம்பள பணத்தை ஏத்தி கொடுங்கய்யா. என்ன வீரையா, ஒவ்வொரு பண்டிகைக்கும் உனக்கு சம்பளத்தை ஏத்தி தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட என் மேல பழிய தூக்கி போடுற, சம்பள பணத்தை இது வரைக்கும் ஏத்துனதே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? அப்படி இல்லைங்கய்யா, இப்பெல்லாம் விலைவாசி ரொம்பவே அதிகமாயிக்கிட்டு இருக்குல்ல, அதனாலதான் கொஞ்சம் சம்பளத்தை ஏத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாசம் சம்பளத்தை ஏத்துறது முடியாது வீரையா, எதுவா இருந்தாலும் அடுத்த மாசம் பாத்துக்கலாம். வீரையாவும் அதை கேட்டு எதுவும் செய்ய முடியாம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு ஆத்தங்கரையோரமா ஒருத்தர் படகு தண்ணிக்குள்ள இழுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த படகு இப்படி மணல்ல மாட்டிக்கிச்சே, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த படகை அசைக்க கூட முடியலையே. இந்த நேரத்துல உதவிக்காக யாரையாவது கூப்பிடலான்னு பார்த்தாலும் இந்த பக்கமா ஒருத்தன் கூட நடந்து வரவே மாட்டேங்கிறானே அப்படின்னு அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த வீரையாவை பார்த்து, ஐயா, கொஞ்சம் இந்த படகை ஆத்து தண்ணியில தள்ளுறதுக்கு உதவி பண்றீங்களா? ஆ சரி, நான் உதவி பண்றேன். ஆனா உனக்கு உதவி பண்றதுக்கு எனக்கு 2 வராகங்களை கொடுக்கறியா? ஐயா, உதவி கேட்டா நீங்க பணம் கேக்குறீங்களே, கொஞ்சோண்டு இத அப்படி தள்ளி கொடுக்கறதுக்கு 2 வராகம் கேக்குறது அநியாயம் இல்லையா? இதுல என்ன அநியாயம்? இந்த ராத்திரி நேரத்துல உனக்கு உதவி செய்ய இந்த பக்கமா யாராவது வரப்போறாங்களா? அது மட்டும் இல்ல, இப்போ வேலை உனக்கு நடக்கணும், அதனால நான் கேக்குறத கொடு. அட கடவுளே, இவன் என்ன 2 வராகன கேக்குறானே. ஆனா வேற வழி இல்ல, நான் அந்த பக்கம் போயே ஆகணும். ஏன் பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாம் அந்த பக்கம் எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, நீங்க கேட்ட அளவுக்கு 2 வராகன் என்கிட்ட இல்ல. இதோ இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு வராகன் மட்டும்தான். எதுவும் நினைச்சுக்காம தயவு செஞ்சு இதை வாங்கிக்கிட்டு எனக்கு உதவி செய்யுங்க ஐயா. சரி சரி, என்ன பண்றது, அந்த ஒரு வராகனை கொடு அப்படின்னு கேட்டான் வீரையா. அப்போ அந்த படகோட்டி அவன்கிட்ட இருக்கிற ஒரு வராகனை வீரையாவுக்கு கொடுத்தான். அத சந்தோஷமா வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டான் வீரையா. அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ ஒரு வராகனை சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு படக தண்ணியில கொண்டு போக அவனுக்கு உதவியை செஞ்சுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனான். அடுத்த நாளும் கூட வீரையா அந்த ஆத்தங்கரையோரமா நடந்து போய்கிட்டு இருந்தான். நேத்து மாதிரி இன்னைக்கும் அந்த படகோட்டி கிடைச்சா அவனுக்கு உதவியை செஞ்சு நேத்து மாதிரியே ஒரு வராகனை நான் சம்பாதிச்சுக்கலாம். அவனுக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு முன்னாடியே நான் போய் அவனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வீரையா அங்கிருந்து வேக வேகமா நடந்து போய்கிட்டு இருந்தான். ஆனா இந்த தடவை அங்க அந்த படகு ஓட்டுறவர் இருக்கல. அடடா, இந்த ஆளு எங்க போயிட்டான்? சரி, அவன் வர வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன். ஒருவேளை நான் போயிட்டதுக்கு அப்புறம் அவன் வந்தானா ஒரு வராகத்தை இன்னைக்கு என்னால சம்பாதிக்க முடியாது அப்படி சொல்லி வீரையா அவனுக்காக ரொம்ப நேரம் வரைக்கும் அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தான். ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த ஆள் அங்க வரவே இல்ல. ஒருவேளை இன்னைக்கு அந்த ஆள் வரமாட்டான் போல. நான் இங்கே இருந்து என்னுடைய நேரத்தை வீணாக்கிக்க விரும்பல. அப்படி வீரையா அங்கிருந்து கிளம்பும் போது திடீர்னு அவனுக்கு ஆத்துல ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். அப்போ ஒரு திருட முக்காடு போட்டுக்கிட்டு அவன் திருடின பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தான். திருடனா? ஐயையோ, இந்த திருடன் என் வீட்டுக்கு எங்கேயும் போயிட்டு வந்துடல அப்படின்னு வீரையா வேக வேகமா அவனுடைய வீட்டுக்கு ஓடி போய் பார்த்தான். அப்பாடா, இந்த திருடன் என் வீட்டுக்கு வரல. ஆனா திருடுற வேலையே ரொம்ப நல்லா இருக்கும் போல. ஒரு நாள் கஷ்டப்பட்டா போதும், ஒரு வாரம் வரைக்கும் நம்ம உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சான். அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே வீரையா கடையில வேலை செய்ய போனான். சாயந்தரம் கடையை மூடிக்கிட்டு இருக்கும்போது வீரையா கடைக்கு வெளியில இருக்கிற உப்பு மூட்டைய உள்ள தூக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அதை பார்த்து அவனுடைய முதலாளி, வீரையா, அந்த உப்பு மூட்டைகளை எதுக்கு கடைக்குள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்க? அதை வெளியவே வச்சுடு. ஐயா, வர வர நம்ம ஊர்ல திருடனுங்க ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கானுங்க, அதனாலதான் உள்ளே எடுத்து வைக்கிறேன். அட வீரையா, சாயந்தரம் ஆச்சுனாலே உப்பு வாங்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படி திருடுவாங்க? அது அப்படி இல்லைங்க ஐயா. வீரையா, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, உப்பை யாருமே திருட மாட்டாங்க, அதை வெளியவே வச்சுடு. அப்போ வீரையாவும் எதுவும் பண்ண முடியாம உப்பு மூட்டைகளை அப்படியே வெளியே வச்சுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனான். என்ன இது, என் முதலாளி உப்பு மூட்டை எல்லாத்தையுமே வெளியே வைக்க சொல்லிட்டாரு, யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? உண்மையிலேயே இந்த திருடனுங்க உப்பை திருட மாட்டானுங்களா? அப்படி திருடுனா என்ன ஆகும்? ஒரு உப்பு மூட்டையை வித்தா 5 வராகம் சம்பாதிக்கலாமே. அப்படி ஏதேதோ யோசிச்சுக்கிட்டு வீரையா போய்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆமா, நான் எதுக்கு அந்த உப்பு மூட்டையை திருடிக்கிட்டு வரக்கூடாது? முதலாளி கிட்ட சம்பளம் ஏத்துங்க ஏத்துங்கன்னு கேட்டு கேட்டு போது போதுன்னு ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஒரே ஒரு உப்பு மூட்டையை திருடுறதுனால என் முதலாளிக்கு என் மேல ஏதாவது சந்தேகம் வராதுல்ல அப்படின்னு சொல்லி வீரையா யாரும் இல்லாத நேரமா பார்த்து கடைக்கு வெளியில இருக்கிற ஒரு உப்பு மூட்டையை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வந்தான். இப்போ இந்த உப்பு மூட்டைய இந்த ஆத்தை தாண்டி போய் ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற கடையில வித்தா நிறைய காசு கிடைக்குமே.
ஆனா இந்த ஆத்த தாண்டறது எப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அங்க இருந்த அந்த படகோட்டிய அவன் பார்த்தான். வீரையா அவன் பக்கத்துல போய், இங்க பாருப்பா, உன்னுடைய படக தண்ணிக்குள்ள இழுக்கிறதுக்கு நான் உதவி செய்யறேன். ஆனா இந்த மூட்டையை அந்த பக்கம் கொண்டு போக எனக்கு உதவி செய்யறியா? சரி சரி, கூட்டிட்டு போறேன். ஆனா அதுக்கு நீ 5 வராகம் தரணும். ஏன்னா இந்த ராத்திரி நேரத்துல உனக்கு இங்க உதவி செய்யறதுக்கு வேற யாருமே இல்லை இல்லையா அப்படின்னு சொன்னா படகோட்டி. அவன் பேச்சுல இருக்கிற உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட வீரையா, அன்னைக்கு நான் சொன்னதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவன் என்ன பழி வாங்குறான் போல தெரியுதே. இங்க பாருப்பா, நான் உனக்கு ஒரு வராகனை கொடுக்கறேன். 5 வராகனுக்கு ஒரு வராகன் குறைஞ்சா கூட நான் ஏத்துக்க மாட்டேன். அப்போ வீரையா எதுவும் செய்ய முடியாம அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தான். ஆனா இந்த ஆறு அந்த அளவுக்கு ஆழமா இருக்காது அப்படின்னு நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன். பேசாம நான் இந்த உப்பு மூட்டைய ஆத்துல தூக்கிக்கிட்டே போறேன். எப்படியும் எனக்கு நீச்சலும் நல்லா வரும் இல்லையா அப்படின்னு ஆத்துல இறங்கி அந்த உப்பு மூட்டைய தலையில வச்சு அந்த கரைக்கு போறதுக்குள்ள அந்த மூட்டையில இருந்த உப்பு எல்லாமே தண்ணியில கரைஞ்சு போச்சு. ஐயையோ, என்ன இப்படி ஆயிடுச்சு? இந்த ஆத்துல திருடனுங்க இருக்கானுங்க போல. என் உப்பு எல்லாத்தையும் திருடிட்டானுங்க. நாளைக்கு இப்படி நடக்க விடாம நான் பாத்துக்கணும் அப்படின்னு யோசிச்சான். அப்படி அடுத்த நாளும் வீரையா உப்பு மூட்டையை திருடி ஆத்துல எடுத்துட்டு போகும்போது மறுபடியும் உப்பெல்லாம் கரைஞ்சு போச்சு. அப்படி தினமும் வீரையா உப்பு மூட்டையை எடுத்துட்டு வருது, அந்த உப்பெல்லாம் தண்ணியில கரைஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, இந்த ஆத்துல இருக்கிற திருடனுங்க சாதாரண திருடனுங்க இல்ல. நான் எவ்வளவுதான் கவனமா இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற உப்பு எல்லாத்தையுமே இவனுங்க திருடிக்கிறானுங்க அப்படின்னு நினைச்சான் வீரையா. ஒரு நாள் வீரையாவோட முதலாளியான கங்காதர், வீரையா, இதோ இந்த தானியத்தை நீதான் நாளைக்கு பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்து பணத்தை வாங்கிட்டு வரணும். ஐயா, இந்த தானிய மூட்டைய ஆத்த தாண்டி கொண்டு போறது ரொம்ப கஷ்டங்கய்யா. இதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது வீரையா? இல்லங்கய்யா, ஆத்த தாண்டி கொண்டு போறது ரொம்ப தான் கஷ்டம். அதான் ஏன் வீரையா? ஐயா, ஆத்துல திருடனுங்க இருக்கானுங்க ஐயா. ஆத்துல திருடனுங்க இருக்கானுங்களா? அத நீ எப்ப பார்த்த? ஐயா, நான் தினமும் கஷ்டப்பட்டு உப்பு மூட்டைய ஆத்த தாண்டி அந்த பக்க கரைக்கு கொண்டு போறதுக்குள்ள அந்த மூட்டையில இருக்கிற உப்பெல்லாம் தீந்து போகுது. அப்படின்னா அது திருடனுங்க தானே திருடுறானுங்க. அப்படின்னா இத்தனை நாளா இந்த வீரையா தானா இங்க இருக்கிற உப்பு மூட்டைகளை திருடுறது? ஆனா இந்த முட்டா பயலுக்கு உப்பு தண்ணியில கரைஞ்சிடும் அப்படிங்கிறது கூடவா சுத்தமா தெரியாது? இவன் எப்படிதான் பொழைக்க போறானோ என்னவோ. சம்பளத்தை ஏத்தி தர சொல்லி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா நான் சம்பளம் ஏத்தல இல்ல, அதனாலதான் வீரையா இப்படி வேலை பார்த்திருக்கான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, இங்க பாரு வீரையா, இந்த மாசத்துல இருந்து உனக்கு சம்பளத்தை ஏத்தி கொடுக்கறேன். ஆனா உப்பு தண்ணியில கரையும். இந்த விஷயத்த நீ தெரிஞ்சுக்கோ. எந்த காரணத்துக்காகவும் மறுபடியும் என் கடையில இருக்கிற உப்பு மூட்டைய நீ திருடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு முதலாளி. வீரையா அவன் உப்பு மூட்டையை திருடின விஷயம் அவனுடைய முதலாளிக்கு எப்படிப்பா தெரிஞ்சது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஒரு சின்ன கிராமத்துல பிசினாரியான பாப்பையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். இந்த பிசினாரி பாப்பையாவுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் அது பத்தாது போல தெரியுது. வட்டி மேல வட்டி, வட்டி மேல வட்டின்னு கேட்டு கேட்டு அவனுடைய சொத்தை மட்டும் 2 மடங்கு அவன் ஆக்கிக்கிட்டே இருக்கான். வட்டி ஒரே ஒரு மாசம் கட்டலைங்கிறதுனால என்கிட்ட இருந்த 1 ஏக்கர் இடத்தையும் அவன் புடுங்கிக்கிட்டான். இப்போ நான் என் குடும்பத்தோட நடு தெருவுல தான் நின்னுகிட்டு இருக்கேன். இவன் இப்படி பணம் சம்பாதிக்கிறானே, போகும்போது இதை எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு எடுத்துட்டு போக போறனா என்ன? இவன் செத்து போனா இவன் பாடைய தூக்க கூட 4 பேர் கூட வரமாட்டாங்க. சரியா சொன்னடா. அப்படி ஊஜனங்க எல்லாருமே பிசினாரி பாப்பையாவை பத்தி, அவனுடைய பணத்தாசைய பத்தி பல விதமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பையாவுக்கு கிரி அப்படிங்கிற பையன் இருந்தான். அவனை ஊஜனங்க எல்லாரும் வீணா போன முட்டா பையன்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு வேலைக்காரன் மாட்டோட பாலை கறந்துகிட்டு இருந்தான். அப்போ கிரி அவனையே பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பா அப்பா, எங்கப்பா இருக்கே நீ? அடடடடா, காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிட்டியாடா. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து படுக்கிற வரைக்கும் அப்பா அப்பா அப்பான்னு ஏன்டா தினமும் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிற? இப்ப என்னடா ஆச்சு? எதுக்குடா அவ்வளோ அவசரமா கூப்பிட்ட? அப்பா அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா. அந்த சந்தேகத்தை நீ தான் தீர்த்து வைக்கணும். உனக்கு சந்தேகம் வராத நாள்னு ஒண்ணு இருக்கா? என்ன சந்தேகம் கேட்டு தொலை. ஒரு தடவை நம்ம வீட்டு கொல்லப்புறத்துக்கு வந்துட்டு போயேன் அப்படின்னு கிரி பாப்பையாவ வீட்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு போனான். அங்க இருக்கிற பசுமாடை காட்டி, இது என்னதுப்பா? இது கூட தெரியாம எப்படிடா வாழ்ந்துகிட்டு இருக்க? ஐயோ அப்பா, இது எனக்கு தெரியாதாப்பா, இது பசுமாடு. அப்புறம் எதுக்குடா என்கிட்ட இது என்ன அப்படின்னு கேட்ட? அப்பா, இந்த மாடு பார்க்க வெள்ளையா இருக்குதானே? இல்லன்னா ஊர்ல இருக்கிற எல்லாருமே காரி துப்பிடுவாங்கடா. அப்படின்னா அங்க எருமை இருக்குல்ல? ஆமா, அந்த எருமை கருப்பாதானே இருக்கு. பசுமாடு வெள்ளையாவும் எருமை மாடு கருப்பாவும் தான் இருக்கும். இதுல உனக்கு வந்த சந்தேகம் என்னடா? முதல்ல அத கேளு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அதுதான்ப்பா கேக்குறதுக்கு வரேன். பசுமாடு வெள்ளையா இருக்கு, அதனால அதோட பாலு வெள்ளையா இருக்கு. ஆனா எரும மாடு கருப்பா தானே இருக்கு. அப்படின்னா அதோட பாலு கருப்பா தானே இருக்கணும். அதுக்கு பதிலா ஏன் வெள்ளையா இருக்கு அப்படின்னு கேட்டான். டேய் முட்டா பயலே, உன்னுடைய அப்பாவித்தனத்தை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுடா. பால் ஏன் கருப்பா வர மாட்டேங்குதுன்னா உன்னுடைய சந்தேகம்? இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் வெள்ளை பாலை தான் கொடுக்கும். உனக்கு இருக்கிற இந்த புத்திசாலித்தனத்தை வச்சு நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கனே இந்த சொத்து எல்லாத்தையும் நீ என்ன பண்ண போறேன்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்குடா. ஐயோ அப்பா, இன்னும் நீங்க என் சந்தேகத்தை தீர்த்து வைக்கவே இல்லப்பா. நான் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இங்க பாருடா என் மவனை, இந்த படைப்புல படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய குழந்தைங்களுக்காகவே எந்த கலப்படமும் இல்லாம நல்ல மனசோட குடுக்கறது தான் அந்த பாலு. அதனால அந்த பாலு தூய்மையா பார்க்க வெள்ளையா தான் இருக்கும். சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம். போது போது நிப்பாட்றா. இதுக்கப்புறம் என்ன சந்தேகம் வந்தாலும் இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ள வந்து உக்காரு, என் வியாபாரத்தை பத்தி நான் சொல்லித்தரேன். அப்பதான் அடுத்து என் வியாபாரத்தை நீ எடுத்து செய்ய முடியும். ஆ சரிப்பா, அப்படின்னா வாங்க, நீங்க என்ன சொல்லித் தரீங்களோ அது எல்லாத்தையுமே நான் கவனமா கேட்டுக்கிறேன். அப்படி பாப்பையாவும் கிரியும் வீட்டுக்குள்ள போனாங்க. பாப்பையா கிரி கிட்ட வியாபார நுணுக்கங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இங்க பாருப்பா, நம்மளுடைய வியாபாரம் மத்தவங்களுடைய தேவைகளுக்காக செய்யறது. அவங்க தேவைதான் நம்மளுடைய லாபம். எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா. ஒரு தடவை சொல்லி உனக்கு புரிஞ்சிட்டா உன்னை ஏண்டா எல்லாரும் முட்டா பையன்னு கூப்பிட போறாங்க. எல்லாம் என் நேரம். போன ஜென்மத்துல நாம செய்யற பாவங்கள் தான் இந்த ஜென்மத்துல கர்மமா மாறும் அப்படின்னு என்னுடைய குரு என்கிட்ட சொல்லிருக்கிறாருப்பா. அப்படின்னா போன ஜென்மத்துல நான் பாவம் செஞ்சிருக்கேன்னு சொல்றியா? ஐயோ, நான் அப்படி எதுவும் சொல்லலப்பா. நான் சொல்ற விஷயத்த மட்டும் கவனமா கேளு. யாராவது நம்ம கிட்ட ஏதாவது தேவை அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற தங்கமோ இல்ல அவங்க கிட்ட இருக்கிற இடமோ வீடோ இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து உதவி செய்யணும். அப்படி ஏதாவது ஒண்ணு அவங்க கொடுத்தாதான் நாம அவங்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கணும், அதுவும் நிறைய வட்டிக்கு. அப்படி வட்டி வாங்குறது தப்பு இல்லையாப்பா? அந்த குபேரனே பெருமாளுக்கு பணம் கொடுக்கும்போது வட்டிக்கு தாண்டா கொடுத்தான். அப்பவே அப்படி நடக்கும்போது நாம வட்டிக்கு பணம் கொடுக்காம அப்படியே கொடுத்தோம்னா நம்ம வியாபாரம் எப்படிடா நடக்கும்? ஓஹோ, இது எனக்கு நல்லாவே புரிஞ்சுதுப்பா. இதுக்கப்புறம் நீங்க நிம்மதியா இருங்க, நான் சரியா பாத்துக்கிறேன். ஐயோ, அவ்வளோ அவசரம் வேணாப்பா உனக்கு. கொஞ்ச நாள் என் கூடவே இருந்து நான் எப்படி வியாபாரம் செய்யறேன்னு பாரு. அதுக்கப்புறமா நீ வியாபார நுணுக்கங்களை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தனியா செய். ஆ சரிப்பா.
அன்னையிலிருந்து கிரி எப்பவுமே பாப்பையா கூடவே இருந்துகிட்டு பாப்பையா எப்படி வியாபாரம் செய்யறாரு அப்படின்றத பாத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் பாப்பையா பட்டணத்துக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. இங்க பாருடா கிரி, எனக்கு பட்டணத்துல ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் வேற வழி இல்லாம தான் அவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கேன். அங்க போனா திரும்ப வர எவ்வளவு நாள் ஆகும்னு என்னால சரியா சொல்ல முடியாது. அது வரைக்கும் நம்மளுடைய வியாபாரத்தை நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும். நான் கத்து கொடுத்த விஷயம் நுணுக்கம் எல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? அப்பா, நீங்க எந்த கவலையும் இல்லாம போயிட்டு வாங்க. உங்க வியாபாரத்தை நான் நீங்க வர வரைக்கும் நல்லபடியாவே பாத்துக்கிறேன். நீங்க வந்து பார்க்கும்போது உங்க வியாபாரத்தை எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போறேன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு கிரி பாப்பையா கிட்ட சொன்னான். பாப்பையா மனசுக்குள்ளேயே இந்த முட்டா பையன் என்ன பண்ணுவானோன்னு யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து பட்டணத்துக்கு போனாரு. எங்க அப்பா என் மேல நிறையாவே நம்பிக்கை வச்சு இந்த வியாபாரத்தை எனக்கு ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. நான் இந்த வியாபாரத்தை என் புத்திசாலித்தனத்தினால எந்த அளவுக்கு வளர்க்க போறேன்னா, திரும்ப வரும்போது எங்க அப்பா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டுறணும் அப்படின்னு நினைச்சான் கிரி. அப்போ அவனை பாக்குறதுக்கு வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் வந்தான். தம்பி, உங்க அப்பா வீட்ல இருக்கிறாராப்பா? எங்க அப்பா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணும்? ஐயையோ, அப்படியா? எனக்கு இப்ப அவசரமா கொஞ்சம் பணம் இல்ல தேவைப்படுது. உங்க அப்பா வேற ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்ற. இப்ப என்ன பண்றது? அட, நீங்க எதுக்குங்க கவலைப்படுறீங்க? எங்க அப்பா வெளியூர் போகும்போது இந்த வியாபாரத்தோட நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே எனக்கு கத்து கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்கறேன். தம்பி, எனக்கு 100 வராகன் வேணும்பா. 100 வராகமா? சரி கொடுக்கறேன். ஆனா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு 100 வராகன் கொடுக்கணும்னா நீங்க உங்க பொருள் ஏதாச்சும் என்கிட்ட அடகு வைக்கணும்ல. தம்பி, இப்போ திடீர்னு கேட்டா கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லப்பா. சரி, என்கிட்ட இருக்கிற வயலையாவது அடகு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் என்கிட்ட வயல்னு ஒண்ணுமே இல்லையேப்பா. ஏப்பா, எதுவுமே இல்லைன்னா எப்படிப்பா உனக்கு 100 வராகனை எதை வச்சு கொடுக்கறது? என்ன பார்த்தா என்ன முட்டா பையன் மாதிரியா தெரியுது? இங்க பாரு, உன் கூட இந்த வளர்ப்பு நாய் வந்திருக்கு தானே, பேசாம இத அடகு வச்சிடு. மறுபடியும் நீ எப்ப அந்த 100 வராகனை குடுக்கறியோ அப்போ இந்த நாய கூட்டிட்டு போ, சரியா? இந்த நாயா?
ஆ, எங்க அப்பா இந்த மாதிரி விலங்குகளை வாங்கி கூட பணம் கொடுக்கறத நான் பாத்திருக்கேன். நான் ரொம்ப புத்திசாலி. என்னை இந்த ஊர்ல யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படி சொல்லி கிரி நாய அவன்கிட்ட வச்சுக்கிட்டு வீரையாவுக்கு 100 வராகனை கொடுத்தான். இந்த விஷயம் ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் அவங்க கிட்ட இருக்கிற கோழி, பூனை, புறா, கிளி எல்லாத்தையும் வந்து கொடுத்து பணத்தை வாங்கிட்டு போனாங்க. அப்பாடா, எங்க அப்பா அவருடைய வாழ்க்கை பூரா செய்யாத அளவுக்கு வியாபாரம் நான் இந்த கொஞ்ச நாள்லயே பண்ணிருக்கேன். எங்க அப்பா மட்டும் வந்து பார்த்தாரு, நான் செஞ்ச வியாபாரத்தை பார்த்து சந்தோஷப்படுவாரு அப்படின்னு நினைச்சான் கிரி. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வெளியூருக்கு போன பாப்பையா வீட்டுக்கு வந்தான். அப்ப வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பூனை, நாய், கோழிங்க, புறா, கிளி எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏண்டா கிரி, என்னடா இந்த விலங்குகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஏண்டா இருக்கு? அப்பா, இது எல்லாம் ஊர்ஜனங்க நம்ம கிட்ட அடகு வச்சதுப்பா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னான். அப்ப பிசினாரியான பாப்பையா தலையில கை வச்சு அழுதுகிட்டு இருந்தான். என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க, 100 வராகனை கொடுத்து 5 வராகன் கூட பெறாத இந்த நாய அடகுக்கு வாங்கி வச்சிருக்கியே, என் ஆசை எல்லாத்தையும் மண்ணோட மண்ணா புதைச்சிட்டியேடா. இத்தனை வருஷமா இந்த ஜனங்க எல்லாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சு வச்ச சொத்து எல்லாத்தையுமே இப்படி நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அழிச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சாரு. பாப்பையா அப்படி அழுதுகிட்டு இருக்கும்போது ஊர் ஜனங்க எல்லாரும் அங்க வந்தாங்க. ஏன் பாப்பையா, எங்க எல்லாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சு வச்ச பணம் போனதுக்கே நீ இந்த அளவுக்கு கவலைப்படுறியே? நாங்க எல்லாரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து பத்து எல்லாத்தையுமே வாங்குனியே, நாங்க எவ்வளோ கவலைப்படணும். உன் புள்ளையோட அப்பாவித்தனத்தை நாங்க பயன்படுத்திக்கிட்டு உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல. நாங்க பட்ட கஷ்டம் நீ பட்டா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியப்படுத்ததான் பார்த்தோம் அப்படி சொல்லி எல்லாரும் கிரி கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க. அன்னையில இருந்து பாப்பையா அவனுடைய மனசை மாத்திக்கிட்டு கம்மி வட்டிக்கு தான் எல்லாருக்கும் கடனுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தான்.